வாசிங்க மத்தேயு 17 அதிகாரம் 3-4 வசனங்கள்.
அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோட பேசுகிறவர்களாக அவர்களை காணப்பட்டார்கள்.
ம்
அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது.
ம் ம்
உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமுமாக 3 கூடாரங்களை போடுவோம் என்றான்.
பாருங்க, இங்க வந்து பேதுரு அப்போஸ்தலர்கிட்ட ஆண்டவரா JESUS CHRIST இது மோசே இது எலியான்னு சொல்லவே இல்லை. பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு தெளிவும் திட்டமான ஒரு அறிவு தான், இது மோசே இது எலியான்னு. அதே போலதான் நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு போகும்போது, ஏன் இது சொல்றேன்னா மத்தேயு 8:11 வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டுனா, நீங்க பரலோக ராஜ்யத்துல பந்தி, அங்க சாப்பாடு உண்டு. கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. இப்ப அங்க வந்து வெறும் காத்து மட்டும் குடிச்சிட்டு இருக்க மாட்டீங்க. அங்க இருக்கு வாசிங்க.
அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து
இந்த அநேகர் கிழக்கிலிருந்து மேற்கிலும் யார் தெரியுமா? நீங்க எல்லாம் சீ சீன்னு சொல்லி ஒரு கூட்ட ஜனங்களை குறை சொல்லிட்டே இருப்பீங்க தெரியுமா? அவங்க தான். அவங்க பாரம் அடைஞ்சு கவலை அடைஞ்சு, ஏன்னா நீங்க அவ்வளவு மோசம், அவனா மோசம் அப்படிலாம் சொல்லி சொல்லி ஒதுக்குறீங்க தெரியுமா? இவங்க எல்லாம் பாரம் அடைஞ்சு பலவந்தப்படுத்தி எங்களுக்கு விடுதலை வேணும், எங்களுக்கு பரிசுத்த ஜீவன் வேணும், நாங்க பரலோகம் வரணும் வேணும்னு சொல்லி அழுது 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 கேட்டு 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 அந்த ஜனங்கள் அந்த இடத்துக்கு போயிருவாங்க. இனி வாசிங்க
அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோட பந்தியிருப்பார்கள்.
பாருங்க, இங்க பந்தி இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டு, பந்தி இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அங்க சாப்பாடு உண்டு. இங்க ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர் கூட இருப்பாங்க. இது ஆபிரகாம் தான் உங்களுக்கு தெரியும், இது ஈசாக்கு என்று தான் தெரியும். பரலோக ராஜ்யத்துல நீங்க போகும்போது பாருங்க, அந்த பரலோக ராஜ்யத்துல உங்களுக்கு யார் யாருன்னு அப்படியே தெரியும், அப்படியே தெரியும். நீங்க அப்படியே அறிந்துக்கிடுவீங்க, அதுல எந்த மாற்றமுமே இருக்காது. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அங்க டியூஷன் எடுக்க மாட்டாங்க, இவர் இவராங்க இவர் இவராங்கன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. உங்களை பார்த்தாலே தெரியும், பார்த்தாலே தெரியும். எவ்வளவு மகிமை. அடுத்து பரலோக ராஜ்யத்துல உங்களுடைய சரீரம் எப்படி இருக்கும்? ஏற்கனவே சொன்னேன், பிலிப்பியர் 3:20-21, உங்க சரீரம் மகிமையான சரீரமா இருக்கும்னு. அப்போஸ்தலர் 1:11 என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆண்டவராய் JESUS CHRIST உயிர்த்தெழுந்த பிறகு மகிமையின் சரீரத்தோடு கூட இவங்க கண் காண மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய சரீரத்துக்கு ஒப்பான சரீரம் இருக்கும் தான் யோவான் அப்போஸ்தலர் 1 யோவான்ல சொன்னார். அப்போ அந்த மகிமையான சரீரம் எப்படிப்பட்டதா இருக்கு? லூக்கா எழுதின சுவிசேஷம் 24 அதிகாரம் 36-39 வரைக்கும், 41-43 வரைக்கும், 50, 51 இந்த வசனங்களை நீங்க வாசிப்பீர்களானால் என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேன் கூட்டு இருக்கு, மீன் கண்டங்கள், பொரித்த மீன் துண்டு இருக்கு, இதை அவர் சாப்பிடுறாரு. அடுத்து என்ன சொல்றாரு? தொட்டு பார்க்க சொல்றாரு. அடைஞ்ச வீடு இருக்கு, அதுக்குள்ள வாரார். அப்போ மகிமையான சரீரங்கிறது எங்கேயும் எந்த வேலையிலும் எடுத்துக்கொள்ளப்படவும் செய்யப்படும். ஆனா நினைச்சா சாப்பிடவும் செய்யலாம், ஜீரணமாகவும் செய்யும். அதான் மகிமையான சரீரம். அவர் தம்முடைய பலமான கரத்தினால சர்வ வல்லமை உள்ள அந்த தேவன் அவரால் அப்படிப்பட்ட ஒரு சரீரத்தை உருவாக்க முடியும். எனக்கு மீன் சாப்பிடணும்னா மீன் சாப்பிடவும் செய்யலாம், அந்த தேன் துணிக்கைகளை எடுத்து சாப்பிடணும்னா சாப்பிடவும் செய்யலாம். ஆனா அதே நேரத்துல பூட்டப்பட்ட காற்று வரைக்கும் இல்லாத ஒரு ரூமுக்குள்ள என்னால போக முடியும்.
அதான் அதுல மொத்த வசனத்தினுள்ளதான கருத்து. 50, 51 வாசிங்க.
பின்பு அவர் பெத்தானியா வரைக்கும் அவர்களை அழைத்துக் கொண்டு போய் தம்முடைய கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார்.
பாருங்க, ஒரு மனுஷனை போல அடுத்தவங்களை ஆசீர்வதிக்கலாம். ஆசீர்வதித்து
அவர்களை ஆசீர்வதிக்கையில் அவர்களை விட்டு பிரிந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்.
பாருங்க, அப்ப ஒரு சரீரம் எப்படிப்பட்ட சரீரம் அவர் அனுபவித்தாருன்னு பாருங்க. அவர் எப்படிப்பட்ட சரீரத்தை நீங்க நினைப்பீங்க பரலோகம்னா ஃபுல்லா காற்று போல மிதக்கலாம். இல்ல இல்ல இல்ல, முடிஞ்சு போச்சு. மகிமையான சரீரம். இப்ப இந்த சரீரம் கொஞ்சம் அசைஞ்ச உடனே கஷ்டம், படுக்கணும். அது அப்படி இல்லை, தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. ஆசீர்வதித்தார், பரலோகத்துக்கு எடுத்துக்கணும். அப்ப அந்த சரீரத்தை நமக்கு அவர் தருவார்.